திருச்சிற்றம்பலம் திருமுறை தாமிர சபையிலேருந்து பேசுகிறோம். ஐயா வெளியூர்லேருந்துலாம் வந்திருக்காங்க. ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
என்ன ஊர்லேருந்து வரீங்க ஐயா?
நாங்கள் விராலிமலை சுத்த சன்மார்க்க சூட்சம சித்தர் இல்லத்திலிருந்து வரோங்க ஐயா.
ம் மகிழ்ச்சிங்க ஐயா. இங்கே விருதாச்சலம் அறுபத்தி மூவர் திருப்பணி அறக்கட்டளை சார்பாக எங்கள் சங்கர ஐயா மிக பிரம்மாண்ட சைவ பணி செய்கிறாங்க திருமுறை சா தாமிர சபைன்னு.
திருப்பணியாளர்
அதை பற்றி நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிறீங்க ஐயா?
ஐயா. ஐயா ஒரு இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னாடி முன்னாடி இப்படி வந்து இந்த கோயில் இப்படி கட்ட போகிறோம்னு விராலிமலையில் பகுதியில் பகுதியில் வந்து நல்லா வந்து ஒரு பெரிய கிராண்டாக ஊர் மக்கள்லாம் கூப்பிட்டு ஒரு பெரிய ஒரு இதை பண்ணி எல்லாத்துக்கும் விவரத்தை சொன்னார்.
சரி.
அப்புறமேட்டு எல்லாத்துக்கும் நல்லா ஒரு இதாக பண்ணி விட்டு எல்லாம் சாப்பாடு கீப்பாடெல்லாம் கொடுத்து நல்ல முறையாக ஏற்பாடு பண்ணார். அப்படியெல்லாம் இருக்கும்போது அப்புறமேட்டு அவர் மறுபடியும் அதை ஆரம்பிச்சு விட்டு அப்புறமேட்டு மறுபடியும் அவர் அப்படியே கோயில் கட்ட ஆரம்பித்தார். அதாவது கோயில் கட்டுறாருன்னா கோயில் வந்து சும்மா இப்பெல்லாம் கட்டுறது மாதிரிலாம் இல்லை, பழைய பழங்காலத்தில் கற்கோயில் கற்கோயில் கட்டுவாங்கல்ல, அதே மாதிரி நல்ல வேலைப்பாடுகளோட நல்லா கட்டிக்கிட்டு இருந்தார்.
கல்கோயில். ஆ கல்கோயில் கட்டுறதுனால மூர்த்திகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லுவாருங்க.
மூர்த்திகள்லாம் அதிகமாக இருக்கும், வேலையும் சுத்தமாக நல்லா வந்து பழைய காலத்தை விட இப்போ நல்லா சிறப்பாக செஞ்சுருக்காருங்க.
ஆமாம் ஆமாம். இது எத்தனை ஆண்டா திருப்பணி நடக்குதுங்க ஐயா?
எத்தனை
எத்தனை ஆண்டா பண்ணிக்கிட்டு இருக்காங்க இங்க?
ஒரு மூன்று நான்கு வருடங்களாக பண்ணிக்கிட்டு இருக்காருங்க.
ஆ அற்புதம் அற்புதம்.
அதை செஞ்சுக்கிட்டு இருக்காருங்க. இப்போ வந்து இப்போ தற்சமயத்தில் வந்து ஒட்டுமற்ற அளவுக்கு வந்துருச்சுங்கய்யா.
சரி. ம்
அதை வந்து நல்லா சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காருங்கய்யா. இதெல்லாம் செஞ்சு முடிச்சிற நேரத்தில் நல்லா இருக்குங்கய்யா.
மக்களுக்கு விழிப்புணர்வு வரும்னு நம்புறீங்க.
கண்டிப்பாக விழிப்புணர்வு வருங்கய்யா.
இப்போ திருமுறைனா இப்போ ஜனங்கள் என்ன தெரியுது எல்லாரும் பொதுமக்களுக்கு?
இல்லைங்க, திருமுறைன்னா இப்போ இன்னைக்கு வரலாம், இப்போ இந்த சூழ்நிலையில வரும் திருமுறைன்னா என்னன்னு தெரியாமல் இருக்கனால இப்போ எல்லா பக்கமும் திருமுறையை பற்றி எல்லாம் அங்கங்கே கிளாஸ் வச்சு நல்லா முறையாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
திருமுறை தாமிர சபை திருப்பணி நிறைவடையும் பொழுது ஒரு பெரிய புரட்சியா இருக்கும், மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படும் நீங்க நம்புறீங்களா?
ஆமாங்க ஐயா. ஐயா வந்து சங்கரையா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா திருமுறை தாமிர சபையை வச்சு ஒரு இந்த ரத ஊர்வலம் அப்படி இப்படின்னு கிராமம் கிராமத்துக்கு இந்த மாதிரி சபையிலேருந்து
விழிப்புணர்வு ஏற்படுத்துறாங்க.
விழிப்புணர்வை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காருங்க. இன்னைக்கு சூழ்நிலையும் அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. அதனால கண்டிப்பாக விழி விழிப்புணர்வு வருங்க.
நம்ம எதையெல்லாம் மறந்தோமோ அதையெல்லாம் அவங்க சைவ திருப்பணியெல்லாம் மக்கள் மனசுல பதிந்து நல்வாழ்வு வாழ்றதுக்காக பெருவாழ்வு வாழணுன்ற எண்ணத்தினால இந்த பெரிய பணி செய்யறாங்க.
அதெல்லாம் மறுபடியும்
அது நல்ல வகையா மக்களுக்கு புரியும்படியாக ஒரு ஊரா வந்து சொல்றாங்கன்னு சொல்றீங்க.
ஊர் ஊராக எல்லா பக்கமுமே அந்த தாமிர சபை ரத ஊர்வலம் வச்சு ஆமாம் பன்னிரு திருமுறையை வச்சு எல்லா பக்கமும் இப்படி இப்படி சொல்லி எல்லாத்தையும் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு வர்றாருங்க.
என்ன வேலை நடக்குது என்னன்றது. ஆ ஆமா. அப்ப இந்த திருப்பணி பத்தி உங்களுக்கு திருப்தியா இருக்குது.
நம்மளுக்கு திருப்தியாக இருக்குங்க. அதனால வந்து நல்லா இருக்குங்க. சிறப்பாக இன்னும் வருங்காலங்களில் நல்லா சிறப்பாக இருக்குங்க.
சரி சரிங்க, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நன்றி நன்றிங்க.
திருச்சி தமிழ் திருச்சி தமிழ் ஐயா, திருச்சி தமிழ் ஐயா.
திருச்சிற்றம்பலம்.